மகர ராசின்னு சொன்னாவே இப்போ சுச்சுவேஷனுக்கு இவங்க பார்த்துக்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான். கமிட்மெண்ட் மட்டும் கொடுக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல ராகு உட்காரும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட் வந்து கண்டிப்பாக தள்ளி போய் நடக்கும், ஆனால் தள்ளி போய் நடக்கும். ரெண்டாவது, நீங்கள் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நான் யார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ராகு வரும்பொழுது என்னென்னா, நம்ம யாருங்கிற அந்த ஈகோ வந்து வைஃபை மாதிரி பரவக்கூடிய நிலைமைகள்ல தான் மகர ராசி நண்பர்கள் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா போயின்னு இருக்கும், பேசி காரியத்தை கெடுக்காமல் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, மூணாம் இடத்துல வந்து இப்போ சனி, ராகு, சுக்கிரன், புதன் 3-4 கிரகங்கள் போய் உட்காந்துருக்கு மகரத்தில். இளைய சகோதரன் சகோதரி மூலியமா நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், சிக்கங்கள் இது எல்லாமே இருக்கும். மனசுல சண்டை போடணுங்கிற எண்ணத்தை அதிகரிக்கும். பேசிக்கலாக ராகு சனி எப்பெல்லாம் சேருதோ நம்ம அமைதியாக இருந்தாலும் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கறனால இளைய சகோதரி மூலியமா சண்டையை தூண்டி விடும். புரியுதுங்களா? அதே மாதிரி சகோதரர் மூலியமா சண்டை, மாமனார் மூலியமா சண்டை, வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போகணும்.